அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். உலகமே போற்றும் உத்தம தலைவன் நரேந்திர மோடி பாரத பிரதமர் அவர்களால் நாளை வெகு சீரும் சிறப்புமாக நடக்க இருக்கும் கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்க அனைவரும் ஆவலுடன் உள்ள நிலையில், அனைவர் இல்லங்களிலும் விளக்குகளை ஏற்றி ராமர் படத்தை வைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும் என்று சொன்ன பாரத பிரதமர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி உலகம் முழுவதும், நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளை தடுப்பதற்கான வேலையை இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒன்றியத்தில் எல்லாத்துலயும் பெர்மிஷன் போய் கேட்டா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட். இப்ப நிகழ்ச்சி நாளைக்கு நடத்த போறோம். என்ன நடத்த போறோம்? யாரையும் மேடை போட்டு பேச போறோமா? தப்பு தவற பேச போறோமா? எதுவும் இல்ல. பொங்கல் வச்சு ராமபிரான் கும்பாபிஷேகத்தன்னைக்கு சிறப்பு ஆராதனை பண்ணி நம்ம கடவுளை வழிபட போறோம். ஏழை எளிய மக்களுக்கு சில நலத்திட்ட உதவிகளை செய்ய போறோம். பிஜேபி கட்சியின் சார்பா செய்ய போறோம். இத பிடிக்காத விடியா அரசு இத தடுக்கணுங்கிற கெட்ட எண்ணத்துல இந்த நிகழ்ச்சியை நடக்க கூடாதுன்னு வன்மையா வன்மம் புடிச்சு, இந்த இந்துக்களை வஞ்சிக்கிறங்கிற வன்மம் புடிச்சு காவல்துறை அதிகாரிகளை ஏவி விட்டு அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்காதீங்க, எந்தவித நிகழ்ச்சியும் நடத்த விடாதீங்கன்னு சொல்லி இப்ப நாங்க ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்க நிகழ்ச்சி, நாங்க வைக்கிற பேனரு, இது எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையிட கேட்டா காவல்துறை என்ன செய்யறாங்க? இப்ப காவல்துறை தான் வந்து மத பிரச்சனையும் ஜாதி பிரச்சனையும் தூண்டுறாங்க. இல்ல நீங்க அப்படி பேசிடுவீங்க, நீங்க இப்படி பேசிடுவீங்க, நாங்க அனுமதி கொடுக்க முடியாது, நீங்க ரோட்ல பண்றீங்க, ரோட்ல நாம வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறோமா? அப்படி பார்த்தா நீங்க ரோட்ல மறியல் பண்ண முடியாது, ரோட்ல பொதுக்கூட்டம் நடத்த முடியாது, இன்னைக்கு சேலத்துல மாநாடு போட முடியாது, எல்லாத்துக்கும் பெர்மிஷன் வாங்கி கரெக்டா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா எந்த ஒரு நிகழ்ச்சியுமே நடத்த முடியாது. உங்களோட குறிக்கோள் என்னன்னா, பிஜேபி கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி நல்லாட்சி மறுபடியும் மலரப்போகுது, இதையெல்லாம் பயத்துல வச்சு இந்த நிகழ்ச்சி எதையுமே நடத்தக்கூடாதுன்னு நீங்க கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்றீங்க.